நண்பர்களுக்கு எங்களுடைய மரியாதை கலந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தினுடைய புதிய தலைவராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இன்று கட்சியினுடைய தலைமை அலுவலகத்திற்கு, கமலாலயத்திற்கு முதன் முதலாக இன்று வருகை புரிந்திருக்கின்றார். நம்முடைய மூத்த தலைவர்கள் எல்லோரும் அன்போடு நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களை வரவேற்று அண்ணன் மாநில தலைவருடைய இருக்கையிலே அமர்ந்து அதன் பிறகு கமலாலயத்தில் அதிகாரப்பூர்வமாக பத்திரிகை நண்பர்களை சந்திக்கக்கூடிய முதல் பத்திரிகையாளர் சந்திப்பாக இருக்கிறது. என்னோடு இங்கு இருக்கக்கூடிய நம்முடைய மூத்த தலைவர்கள், நம்முடைய வழிகாட்டி அண்ணன் ஹெச் ராஜா ஜி அவர்கள், நம்முடைய தேசிய மகளிர் அணியினுடைய தலைவி அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள், நம்முடைய தேர்தல் அதிகாரியாக இன்று வரை மிகச் சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள், மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் அண்ணன் டால்பின் ஸ்ரீதர் அவர்கள், மதிப்புக்குரிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வாழ்கின்ற காந்தியாக இருக்கக்கூடிய ஐயா காந்தி அவர்கள், அம்மா சரஸ்வதி அவர்கள், மாநிலத்தினுடைய மூத்த தலைவர் அண்ணன் கரு நாகராஜன் அவர்கள், அண்ணன் ஏஜி சம்பத் அவர்கள், பின்னருக்கையில் இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய மூத்த தலைவர்கள், இங்க இருக்கக்கூடிய முன்னிருக்கையில் இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய மூத்த தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய மாலை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பு சொந்தங்களே, ஒரு மகிழ்ச்சியான நாள். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இன்னைக்கு இந்தியால ஒரு கட்சி தொண்டர்களை சார்ந்து கொள்கை பிடிப்போடு ஒரு ஜனநாயக முறையோடு ஒரு கட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி. இன்னைக்கு நம்முடைய மாநில தலைவராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லார் சார்பாக ஏக மனதோடு முழு மனதோடு தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு தலைவர் கிடைத்திருக்கின்றார்கள். கடந்த மூன்று நான்கு நாட்களாக அண்ணனை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். எல்லா இடத்துல பத்திரிகையாளர் சந்திக்கிறாங்க, எல்லா இடத்துலையும் பேசுறாங்க, கட்சியினுடைய கொள்கை எடுத்து சொல்றாங்க. இருந்தும் இந்த அதிகாரப்பூர்வ பத்திரிகையாளர் சந்திப்பு வந்திருப்பதற்காக நன்றி தெரிவித்து நேரடியாக அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துவாங்க. உங்களுக்கான கேள்வியில கேளுங்க. ரங்காண்ணா அப்படியே டேக் அவுட் பண்ணுங்க.
என்ன எல்லாம் ஓகே இல்ல? கரெக்டாக பண்ணிடல? ஓகே ஓகே. ரெக்கார்ட் போட்டீங்களா இல்லையா?
என்னை போட்டியின்றி தேர்ந்தெடுத்த பேரன்புக்கும் பெரும் மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற அனைத்து பொறுப்பாளர்களுக்கு முதற்கண் நன்றியை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொண்டு, அதற்கு முழு முழு ஆதரவாக இருந்து இவர் வர வேண்டும் என்று சொல்லி அவருடைய அறிவுரையை அதற்கு முன்னாலே மிகவும் தமிழ்நாடு முழுவதும் என் மண் என் மக்கள் யாத்திரை மூலமாக
ஆடியோ பண்ணு. ஹலோ, ஆ ஆ சொல்லு.
கட்சி கட்சிகளெல்லாம்
வருது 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 வருது. லோவா பேசினா ஃபஸ்ட்டு வருது.
மிகப்பெரிய உன்னதமான நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும்
ஃபேன் அப்படியா?
பேரன்பிலும் பெரும் மரியாதையும் நமது உடன்பிறவாத சகோதரர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய அண்ணாமலை அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ணா ஃபேன் ஆஃப் பண்ணா.
நமது அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின்
எங்கண்ணா மைக் குத்துரு, மைக் குத்துரு, மைக்கில் பேசணும்.
சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய காலத்தில் கட்சியை வளர்த்து
கரெக்டாக மைக்கில் பேசணும். ஆ இப்போ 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 ஃபேன் ஆஃப் பண்ணிட்டாங்க.
அவர்களுக்கு எனது நன்றியை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த மூன்று மாத காலமாக தேர்தலை அல்லும் பகலும் அயராது பணியாற்றி ராத்திரி பன்னெண்டு மணிக்குனாலும் கட்சிக்காரன் கிளைக்கழக செயலாளர்கள் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணாலும் தூங்காமலே இருந்து இந்த கட்சியினுடைய பொதுவாக ஒரு கட்சி தேர்தல் சொன்னால் பல கட்சியில் தேர்தல் நடக்கும்போது பல விதமான விஷயங்கள் நடக்கும்.
இல்லை இல்லை, இப்போ வரல, இப்போ வரல ஆடியோ.
ஆனால் ஒரு ஒரு சின்ன சலசலப்பு இல்லாமல் இந்த கட்சியை மூன்று மாதம் தேர்தல் நடத்தி முடித்த அண்ணன் மூத்த தலைவர் நமது மதிப்பிற்கு மரியாதை அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்
என்ன பேசுனீங்க? வரலையா ஆடியோ? வரல ஆடியோ, வருதா இல்லையா? ஹெட்ஃபோன் வந்து
எனது அன்புக்குரிய அண்ணாச்சி வாழும் காந்தி எம் ஆர் காந்தி அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் அன்பு அம்மா நமது சரஸ்வதி அம்மா அவர்கள், சமூக போராளி சமுதாய போராளி அண்ணன் எச் ராஜா அவர்கள், டாக்டர் ஸ்ரீதர் அவர்கள், நமது நாடாளுமன்ற உறுப்பினர் கரு நாகராஜன் அவர்கள், அண்ணன் ஏ ஜி சம்பத் அவர்கள், கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய அண்ணன் நரசிம்மன் அவர்கள், ஜி கே நாகராஜன் அவர்கள், நமது அன்புக்குரிய அண்ணன் நாராயண திருப்பதி அவர்கள் மற்றும் மாவட்ட தலைவர்கள் நமது தமிழ்நாடு சமூக சாய் சத்யன் அவர்கள், மாவட்ட தலைவர் கிரி, நமது மணிகா இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற பத்திரிகை நண்பர்கள், கிளை கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, இவை அத்தனைக்கும் மேலாக என் மீது நம்பிக்கை வைத்து நமது அகில இந்திய தலைமைக்கு எனது நன்றியை தெரிவிப்பதோடு, மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கும் எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, நமது மாண்பு உள்துறை அமைச்சர் மதிப்புக்குரிய அமித்ஷா அவர்களுக்கும் எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, நமது அகில இந்திய அமைப்பு பொதுச் செயலாளர் ஐயா கே
தம்பி கண்ணா ஹெட்ஃபோன் கொடுங்க, ஹெட்ஃபோனு. ஏய் மைக்கில் ஏன் பேசி விட்றதானா? டேய் அப்படியே ஆடியோ கரெக்டாக தானே வந்து. என்னடா இது எப்போ இது? ஹலோ,
பி எல் சந்தோஷி அவர்களுக்கும், நமது மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் ஐயா கேசவராய் அவர்களுக்கும், நமது தேசிய தலைவர் மதிப்பிற்குரிய ஜே பி நட்டா அவர்களுக்கும், அனைவருக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்லை ஆடியோ நல்லா தான் கேட்குது. இல்லை இல்லை கரெக்டாக கேட்குது. இப்போ இங்கே நான் ஹெட்ஃபோனில் தான் கேட்டுன்னு இருக்கேன். கொஞ்சம் நாய்ஸாக நாய்ஸ் நாய்ஸாக கேட்குதுன்றியா?
நன்றி என்பது மூன்று எழுத்து என்பது மிக முக்கியமான வார்த்தை.
கேட்கலையா? ஐயோ நல்லா கேட்குது எங்க எனக்கு ஹெட்ஃபோனில்.
அது எல்லோரிடம் இருக்க வேண்டும்.
சரி இரு இரு, வெயிட் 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 வரேன்.
அது என்னிடம் நிச்சயமாக இருக்க வேண்டும். நான் இறைவனையும் நான் கேட்டு உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஹலோ சொல்லுங்க ஜி.
இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடைபெறுகின்ற இந்த ஆட்சியை ஏற்றப்பட வேண்டும் என்பதற்காக நான் இரண்டு மூன்று நாட்களாகவே பார்க்கிறேன்.
அதான் ஜி, அவர் ஏன் அவர் ரொம்ப லோவாக பேசுகிறாரு.
என் மண் என் மக்கள் யாத்திரையும் பார்த்தேன்.
ஆஹா,
மிகப்பெரிய ஒரு எழுச்சி தெரிந்தது. அந்த எழுச்சியின் முடிவு காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரும் என்று நான் நினைக்கிறேன்.
ஆடியோ இருக்கு ஜி, இப்போ ஏற்றிருக்கேன் பாருங்க.
அதற்கு பத்திரிகையாளர்கள் இப்போ நடைபெறுகின்ற பாலியல் வன்கொடுமைகள், மோ போதை பழக்க வழக்கங்கள், நடைபெறுகிற சட்ட ஒழுங்கு சீர்கேடுகள், இதையெல்லாம் மக்களுக்கு கொண்டு சேர்ப்பது எங்களை காட்டிலும் ஊடகங்களுக்கு உங்களுக்கு முக்கிய பங்கு இருக்கிறது.
லைன் எடுத்து ஏன்னா அவர் லோவாக பேச மைக்கு மைக்கு போட்டிருந்தாங்க, மைக்கு வேலை செய்யல. ஹலோ தங்கச்சி,
நீங்கள் தான் இந்த நாட்டிற்கு செய்கிற தொண்டாக சேவையாக அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று அன்போடு நான் நேரத்தில் கேட்டுக்கொண்டு, அகில இந்திய காங்கிரஸ் கட்சியை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
இன்னும் இன்னும் ஏற்றணுமா?
மிகப்பெரிய உலகத்திலே ஒரு ஊழல் கட்சி இருக்கிறது என்று சொன்னால் அது காங்கிரஸ் மாதிரி ஒரு ஊழலான கட்சி எதுவுமே கிடையாது. அந்த கட்சியோடு தான் இன்னைக்கு திமுக கூட்டணி வச்சிருக்கு. ஆனா அந்த கட்சி தான் இன்னைக்கு மாநில சுயாட்சி கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஆக அந்த ஊழல் கட்சி செய்த குற்றத்தின் இன்னைக்கு ஒரு அம்சமாக நமது ராஜீவ்காந்தி குடும்பத்தார் ராகுல் காந்தி, சோனியா காந்தி, ஹெரால்டு பேப்பருடைய அந்த வழக்கு இடி இன்றைக்கு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி அது இன்றைக்கு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அவர்கள் மீது வழக்கு தொடர இருக்கிறது. ஆகையால் நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் இளைஞரணியில் சேர்ந்து எல்லா மாவட்டத்திலையும் நாங்கள் போராட்டம் நடத்துவதற்கு முடிவு செய்திருக்கிறோம். இளைஞரணி பொறுப்பாளர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற இளைஞரணி பொறுப்பாளர்கள் உடனடியாக எல்லா இடங்களிலும் ஆர்ப்பாட்டத்திற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். தேதியும் நேரத்தையும் நாங்கள் சொல்லுகிறோம். ஆக தமிழ்நாடு முழுவதும் இந்த போராட்டம் நிச்சயமாக நடைபெறும். அதே நேரத்தில் பெண்களுக்கு எதிராக பேசுகின்ற அமைச்சர்கள், பொன்முடி அமைச்சர் மீது மகளிர் அணியினர்களும் நிச்சயமாக ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறார்கள். அதுவும் சிறப்பான முறையில் மகளிர் அணியினர், தமிழ்நாடு மகளிர் அணியினர் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்ய வேண்டும். உங்களுக்கு அகில இந்திய மகளிர் அணி தலைவர் அவர்கள் வழிகாட்டுவார்கள் என்பதை நான் தெரிவித்துள்ளேன்.
சமூக சமூக நீதி எல்லாத்துக்குமான வாய்ப்புங்கிறது திமுக திராவிட கட்சிகள்லாம் சொல்றாங்க. ஆனா அதை பின்பற்றுறது இல்ல, பாஜக தான் பின்பற்றுன்னு சொல்லிட்டு உங்களுடைய பல தலைவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டது வந்து ஒரு அஹ், போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பாஜகவிலேயே வாய்ப்பு வந்து இங்க மறுக்கப்படுதா? அஹ், இல்ல போட்டி இல்லாம தேர்வானதை நீங்க இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? அதுவும் இல்லாம நார்மலாவே பணபலம், அரசியல் பலம் இவங்களால மட்டும்தான் பதவிக்கு வர முடியுதா? அந்த சூழ்நிலையில தான் எல்லா கட்சிகளுமே உள்ளதா?
நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி வந்து உண்மையான சமுதாய நீதி கட்சி. அது இங்கே வந்து எப்படின்னா ஒரு கிளைக்கழக செயலாளரும் மாநில தலைவராக முடியும், ஒரு மாநில தலைவரும் தேசிய செயலாளராக முடியும். நீங்கள் வந்து சாதாரண இப்போ ராஷ்டிரபதி நமது பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அவங்க ஒரு சாதாரணமான ஒரு இருந்தாங்க, இன்னைக்கு பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவை கூட தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆக இதில் சமுதாய நீதியோடு பார்க்கின்ற ஒரே இது குடும்ப கட்சி கிடையாது. நேற்று மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்கள் இவ்வளவு தூரம் கட்சியை கட்டுப்பாடு வளர்த்தாங்க, இன்னைக்கு இருக்கிறாங்க, கூட இருந்து என்னை கொண்டு இன்னைக்கு சேர்ல உட்கார வச்சிருக்காங்க. அடுத்தால எனக்கு மூ கொடுக்கப்பட்டிருக்க வருஷம் மூணு வருஷம். இந்த மூணு வருஷம் கழிச்சு இன்னொரு இந்த இடத்துக்கு வரலாம். ஆக உண்மையிலே இதுதான் சமுதாய நீதியோட கட்சி. யார் வேண்டுமானாலும் வரலாம், யார் வேணாலும் எடுக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி இல்லை. இன்னைக்கு திமுக குடும்ப ஆட்சி தான் நடக்குது. இன்னைக்கு கலைஞர், கலைஞர் பிறகு ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின், பிறகு அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வர இருக்கிறாங்க. ஆனால் அந்த மூத்த தலைவர்களும் அந்த அவருடைய இன்னைக்கு ஸ்டாலினுடைய பேரனுக்கும் அவங்க தலைவணங்க தான் போகிறாங்க. அது இங்கே தான் நீதியெல்லாம் இருக்கு.
சார், இன்னைக்கு காலையில எடப்பாடி பழனிசாமி அவர் சொல்லியிருக்காரு, தமிழகத்தை பொறுத்தளவு அதிமுக தலைமையில் கூட்டணி இருந்தாலும் ஆட்சியில பாஜகவுக்கு பங்கு இல்லைன்னு தெளிவா சொல்லியிருக்காரு. உங்களுடைய கருத்து?
அது அன்னைக்கு எங்களுடைய மாண்பு உள்துறை அமைச்சர்கள் மதிப்புக்குரிய அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் இபிஎஸ் அவர்கள் அதை பற்றி பேசி முடிவெடுத்துக் கொள்வார்கள்.
இல்ல இல்ல அன்றைய தினம் உள்துறை அமைச்சர் சொல்லும் போது மிக தெளிவாக தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமையும் என்று சொன்னார். அந்த கருத்திலிருந்து திரு எடப்பாடி பழனிசாமி மாறுபட்டிருக்கிறார். அதை பற்றி தான் உங்களிடம் கேட்கிறேன்.
இல்லை, அதாவது கூட்டணி பற்றி பேசியது எங்களுடைய அகில இந்திய தலைமை. இது குறித்து எங்களுடைய அகில இந்திய தலைமை கண்டிப்பாக பேசுவார்கள்.
இல்ல, ஏற்கனவே மாநில தலைவராக இருந்த திரு அண்ணாமலை அவர்கள் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாரதிய ஜனதா இடம்பெறுகிற மந்திரி சபை அமையும் என்று கூறியிருந்தார். அதே கருத்தை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் கூறியிருந்தார். அது பழைய என்டிஏனுடைய நிலை. இப்போது திரு அமித்ஷா அவர்கள் கூறிய செய்தி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பானது, தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமையும் என்று. அந்த நிலையிலிருந்து அதிமுக மாறுகிறதா?
இல்லை, அது பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது. அன்னைக்கு எங்களுடைய உள்துறை அமைச்சர் அவங்க என்ன பேசினாங்களோ அவங்க தான் கூட்டணி பற்றி பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அதே இது அவங்களே பேசி முடிச்சு விடுவாங்க.
இல்ல, பாரதிய ஜனதா இடம்பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருக்கிறதா?
இல்லை, அது பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது. வேற
இரண்டு ஊழல் கட்சிகள் இருக்கிறாங்க. அதுல குறைவான ஊழல் இருக்கக்கூடிய கட்சியோட தான் கூட்டணி சேர்ந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி துக்ளக் அஹ், ராமசாமி அவர் பேசியிருக்கிறாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? துக்ளக்
அதாவது வந்து இப்ப நாட்டில் எதிர்நோக்கியுடைய பிரச்சனை என்னன்னா, இப்ப சட்ட ஒழுங்கு பிரச்சனை, பெண்களுக்கு எதிர் எதிராக இழைக்கப்படுகிற கொடுமைகள். இன்னைக்கு மாணவர்கள் வந்து பள்ளிக்கூடங்கள்லேயே இன்னைக்கு அருவாளை வச்சு வெட்டுறாங்க எல்லாரும். இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி போனால் ராத்திரி ஏழு மணிக்கு மேலே எங்கேயும் போக முடியல, சார் கூப்பிடுறாருன்னு சொல்றாங்க. இந்த சார் கூப்பிடுற வேலையெல்லாம் நிப்பாட்ட வேண்டியிருக்கு. தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கை சரி பண்ண வேண்டியிருக்கு. மக்களுக்கு எதிரான இந்த ஆட்சி வேண்டுமா வேண்டாமாங்கிறத வேண்டாம் அப்படிங்கிற தீர்மானத்தில் நாங்கள் வந்து இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் எங்களுடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் இதற்கான ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள்.
சார், இது நாள் வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினரா சட்டப்பேரவையில உங்களோட குரல் இருந்தது. இப்போ ஒரு கட்சியோட மாநில தலைவரா இருக்கீங்க.
ஆ ஆமாம்,
சட்டப்பேரவையில என்னென்ன மாதிரியான விஷயங்களை எடுத்துரைக்க போறீங்க?
சட்டமன்றத்தில் வந்து மக்களுக்கு தேவையான பிரச்சனைகளை தான் நாங்கள் எடுத்துடணும். மக்களுக்கு தேவையா இல்லாத பிரச்சனைகளை திமுக அரசு கொண்டு வரும்போதெல்லாம் நாங்கள் வந்து எதிர்த்து சட்டமன்றத்துக்கு உள்ளேயே பேசி நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம். அது நீட்டு தேர்வாக இருந்தாலும் சரி, மும்மொழி கொள்கை தீர்மானமாக இருந்தாலும் சரி, வேற எந்த தீர்மானமாக இருந்தாலும் சரி, நாங்கள் நாலு பேரும் இருக்கிறது எண்ணிக்கை நாலு பேர் தான். ஆனால் எங்களுடைய கொள்கையில இருந்து நாங்கள் என்றைக்குமே மாறுபடுறது கிடையாது.
புயலா இருப்பீங்களா, தென்றலா இருப்பீங்களா சார்?
அவர் புயலா இருப்பார், நான் தென்றலா இருப்பேன்.
இல்ல, உங்களுக்கு சாதகமான களச்சூழலை எதா பாக்குறீங்க? உங்களுக்கு கஷ்டமான இருக்கக்கூடிய களம் எதுவா இருக்கும்னு பாக்குறீங்க?
கஷ்டமான சூழ்நிலை ஒன்றும் எனக்கு இல்லை. மக்களுக்கு கஷ்டமான சூழ்நிலை இப்போ நடந்துட்டு இருக்கு. இதை மாத்துறது தான் நாங்கள் கூட்டணி வச்சிருக்கிறோம்.
சார் பொன்முடி சார் பொன்முடி அவர்களுடைய அவர் அவர் பேசின பேச்சுக்கு ஆல்ரெடி கழகத்துல இருந்து அந்த பொறுப்பு வந்து பறிச்சுட்டாரா வந்து தலைமை வந்து அறிவிச்சிருது. ஸோ அதை தாண்டியும் இப்ப போராட்டம் ஏற்பட போராட்டம் பண்ண வேண்டிய சூழ்நிலை இப்போதைக்கு இருக்குதா?
நீங்களே நல்ல கேள்வி கேட்குறீங்க. அதாவது நீங்கள் வந்து மந்திரி பதவி ஏற்கும்போது இறைவன் பெயராலோ அல்லது தாய் தந்தையர் பெயராலோ நான் இதை செய்வேன், இதை செய்ய மாட்டேன், நேரடியாகவோ மறைமுகமாகவோ நான் இதை செய்வேன் செய்ய மாட்டேங்கிறதெல்லாம் சில வாசகங்கள்லாம் இருக்கு. அந்த இறைவன் மீது ஆணையிட்டு இதெல்லாம் பண்ணும்போது மக்களுக்கு எதிரான காரியங்களை செய்யக்கூடாது என்பதுதான் விதி. அதனால அவர் மந்திரி பதவியில் இருக்கக்கூடாதுங்கிறது.
நீங்க உங்க என்டிஏ எக்ஸிஸ்டிங் அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய டிடிவியோ இல்ல ஓபிஎஸ்ஓ இன்னும் தொடர்றாங்களா? ஏன்னா டிடிவி இருக்குன்னு சொல்றாரு, ஓபிஎஸ் வந்து எதுவுமே சொல்லல. அத பத்திலாம் என்ன எக்ஸிஸ்டிங் பிஎம்கேவும் இது வரையும் என்ன ஸ்டாண்டு சொல்லல.
அவர் என்கிட்ட டெய்லி பார்த்து பேசிட்டு இருக்காரு. அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் நேற்று அசம்பிளி நாங்கள் டெய்லி நாங்கள் திருமதி வானதி சீனிவாசன் உட்காந்து எல்லாருமே உட்காந்து பேசிக்கிட்டு தான் இருக்கோம். நீங்கள் தான் ஒன்றும் சொல்லலைன்னு சொல்லி எங்கள்கிட்ட அவர் சொல்லிட்டு தான் இருக்கார்.
சார், மாநில உரிமை அஹ், பறிக்கிறதுல வந்து ஆதரவாக இருந்தால், மாநில உரிமை பறிப்பதற்கு ஆதரவாக இருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து பாஜக டெபாசிட் கூட வாங்காது அப்படின்னு சொல்லிட்டு ஆர் எஸ் பாரதி இன்னைக்கு தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்காரு.
இல்ல பிஎம்கே.
நான் சொல்றேன், திமுகவே டெபாசிட் வாங்காது.
Sir, why you are not categorical whether O P S and T T V are with N D A? Why you are not very categorical? எடப்பாடினால இந்த உங்களுக்கு இந்த தயக்கமா?
எங்களுக்கு யாராலும் தயக்கம் கிடையாது. நாங்களும் அவர் அவர் கூட்டணியில் இப்போ எங்கள்கிட்ட வந்து அன்னைக்கு பேசி சேர்ந்துருக்கிறாங்க. ஏற்கனவே மற்றவங்க இருக்கிறாங்க. சில நேர தேர்தல் காலங்களில் தான் சில விஷயங்கள் வரும். இருக்கிறவங்கள்ட்ட நம்ம கூட்டு போவோம். தன் வீட்டில் ஒரு குழந்தை இருக்குன்னா அதுகிட்ட போய் நம்ம கூட்டணி பேச வேண்டிய அவசியம் இல்லை.
முடிச்சுக்கலாங்களா?
ஆ
தம்பி முடிச்சுக்கலாங்களா?
ரமேஷ் முடிக்கலாம் இல்லை? போதும்.
ஜனம்
வேற பார்த்துக்கலாம், வேற பேசிக்கலாம்.
Sir சார் நம்ம ஜனம் டிவிக்கு இன்டர்வியூ சொல்லியிருந்தீங்க சொல்லியிருந்தாங்க பேசுறேன்னு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தீங்க.
Thank you தேங்க்யூங்க. நான் பேசுகிறேன். ஆ
ஹலோ, வந்துட்டீங்களா?
ரெண்டு நாள். ஆ நான் வந்துடுறேன். மண்டே மண்டே நாளைக்கு ஊரில் டைம் மட்டும் சொல்லி நான்
எடிட்டர் தில்லை சார் மட்டும் பேசணும்னு சொல்லி ஒரு ரெண்டு நிமிஷம் ஏன்னா இன்டர்வியூ பேச முடியலன்னு சொன்னாங்க.
வணக்கம்ப்பா.
ஜனம் டிவி
வணக்கம்ப்பா. வணக்கம் வணக்கம்.
கால் பண்ணி தரேன்
ஓகே தானே?
நைனா, நாளைக்கு வந்து அசம்பி வரீங்களா?
நான் காலைல வந்துட்டு பேசுவேன்.
வந்துட்டு போயிருங்க.
நான் வந்துட்டு போகிறேன்.
ஆமா, வந்துட்டு போயிருங்க. நாளைக்கு வந்து பேசிக்கலாம்.
ஆ ரைட்.
பேசிக்கலாம்.
இப்போ நீங்கள் நாளைக்கு பேசுவீங்க?
இல்ல இல்ல, அது உறுதியாகல. நானே எது ரெடி ஆயிட்டு வந்துடுறேன்.
சார்.
உங்களுக்கு நாளைக்கு காலையில வேற ஏதாவது வேலை இருக்கா?
நான் வரேன் வரேன். நான் ஒரு கொஞ்சத்தில் ஒரு மூணு மணிக்கு வரைக்கும் வேண்டாம்.
நடிக்காதீங்க.
ஆ போட்டோ எடுக்கிறதுக்கா?
மைக்கு சார். நைனா இது தில்லை
அவங்களுக்கு சொல்ல நம்ம பார்த்துட்டு சொல்லுங்க.
நீங்க அந்த மூணு நாள் உறுதியா வர
ஆமா ஆமா.
எனக்கு டேட் நான் என்னோட மற்ற ப்ரோக்ராம்
ஹலோ, வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கு.
என்னாச்சுமா? என்னாச்சுமா? என்ன வேணும் சொன்னா தானே எடுத்துருவோம்.
ஆமா ஆமா. இது ஒரு ரெண்டு நாள்ல
அந்த மைக்கா ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இதோ இருக்கா, இதுவா பாரு. இந்த மாதிரியா? கீழே
நானும் நானும்
எங்க வச்சீங்க? ஏதாவது மைக்கோட மைக்க ஒட்டியிருக்கா பாருப்பா, அதுவும் ஒட்டிக்கும்.
நான் வரேன். உங்களுக்கு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம டிவி நீங்க நான்
சரி, கேமரா டவுன் பண்ணுங்க, கேமரா டவுன் பண்ணுங்க. எல்லாம் பின்னாடி போனாங்கன்னா எல்லாரும் எடுக்க முடியும்.
ஏஐ கேட்டாங்க, ஏஐ கேட்டாங்க, ஏஐ கேட்டாங்க, தனியா கேட்டாங்க.
போன் மட்டும்
பிரபா, பிரபா.
இங்கிலீஷ்ல வேற யாரும் வரலையா? மொத்தமா போட்டுற சொல்லுங்க.
அவர் கிளம்பி சார் இங்கிலீஷ்ல ஜஸ்ட் காங்கிரஸ் பத்தி மட்டும் சார். நீங்க எதுல வேணா சொல்லலாம் சார், நான் டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிறேன். Sir, you said that uh, you will be protesting against the Congress, but today Congress is
No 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 mobile mobile. No no no. அவர் அமுதா, அவர் அமுதா. சுபாஷ், அவர் அமுக்கு சுபாஷ். ஏய் கிட்ட போ, கிட்ட போய் அமுக. ஏய் கிட்ட போடா. அண்ணா, அண்ணா, கீழே இறங்குண்ணா.
நம்முடைய மூத்த தலைவர்கள், நம்முடைய வழிகாட்டி அண்ணன் ஹெச் ராஜா ஜி அவர்கள், நம்முடைய தேசிய மகளிர் அணியினுடைய தலைவி அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள், நம்முடைய தேர்தல் அதிகாரியாக இன்று வரை மிகச் சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள், மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் அண்ணன் டால்பின் ஸ்ரீதர் அவர்கள், மதிப்புக்குரிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், வாழ்கின்ற காந்தியாக இருக்கக்கூடிய ஐயா காந்தி அவர்கள், அம்மா சரஸ்வதி அவர்கள், மாநிலத்தினுடைய மூத்த தலைவர் அண்ணன் கரு நாகராஜன் அவர்கள், அண்ணன் ஏஜி சம்பத் அவர்கள், பின்னருக்கையில் இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய மூத்த தலைவர்கள், இங்க இருக்கக்கூடிய முன்னிருக்கையில் இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய மூத்த தலைவர்களுக்கும் இந்த நேரத்திலே எங்களுடைய மாலை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பு சொந்தங்களே, ஒரு மகிழ்ச்சியான நாள். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எனக்கு இந்தியால ஒரு கட்சி தொண்டர்களை சார்ந்து கொள்கை பிடிப்போடு ஒரு ஜனநாயக முறையோடு ஒரு கட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி. இன்னைக்கு நம்முடைய மாநில தலைவராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லார் சார்பாக ஏக மனதோடு முழு மனதோடு தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு தலைவர் கிடைத்திருக்கிறார்கள். கடந்த மூன்று நான்கு நாட்களாக அண்ணனை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். எல்லா இடத்துல பத்திரிகையாளர்கள் சந்திக்கிறாங்க, எல்லா இடத்துலையும் பேசுறாங்க, கட்சியினுடைய கொள்கை எடுத்து சொல்றாங்க. இருந்தும் அந்த அதிகாரப்பூர்வ பத்திரிகையாளர் சந்திப்பு வந்திருப்பதற்காக நன்றி தெரிவித்து நேரடியாக அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துவாங்க. உங்களுக்கான கேள்விகளை கேளுங்க. வந்தாருன்னா அப்படியே டேக் ஓவர் பண்ணுங்க. நீங்க இதுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் பேச ஆரம்பிச்சு, ஃபர்ஸ்ட் நீங்க பேச ஆரம்பிச்சு அப்புறம் அவங்க உட்காந்து ஆனா ஃபர்ஸ்ட் பேச ஆரம்பிச்சு ஆ ஆ ஆனா எப்படி இருந்தாலும் பிக் ஆயிக்கும்.
ஃபர்ஸ்ட் வந்து விஷயத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொஸ்டின் எடுத்துக்கலாம். நேஷனல் ஹெரால்டு விஷயத்தை ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு
மைக்ல பேச. ஆனா மைக் வேண்டாம், அது பிக் ஆயிக்கும்.
நன்றி சொல்லிட்டு.
ஆமா அண்ணா மைக் வேண்டாங்கண்ணா, எப்போ ஆகும் இதுல பிக் ஆயிக்கும். மைக் சைட்ல வச்சுக்கலாம், அப்படியே பேசுங்க.
இந்த நல்ல நாளில் பத்திரிகையாளர்கள், ஊடக பொறுப்பாளர்கள், உங்கள் அனைவருக்கும் முதலில் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, என்னை போட்டியின்றி தேர்ந்தெடுத்த
ஆ ஒண்ணும் இல்லைங்க,
என்னை போட்டியின்றி தேர்ந்தெடுத்த பேரன்பிற்கும் பெரும் மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற அனைத்து பொறுப்பாளர்களுக்கு முதற்கென நன்றியும் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொண்டு, அதற்கு முழு முழு ஆதரவாக இருந்து இவர் வர வேண்டும் என்று சொல்லி அதனுடைய அடிப்படையில் எனக்கு முன்னாலே மிகவும் தமிழ்நாடு முழுவதும் என் மண் என் மக்கள் யாத்திரையின் மூலமாக கட்சியை பட்டி தொட்டிகளெல்லாம் போய் வளர்த்து மிகப்பெரிய உன்னதமான நிலைக்கு எடுத்து வந்து கொண்டிருக்கின்ற பேரன்பிற்கும் பெரும் மரியாதைக்கும் என்னுடைய உடன்பிறவா சகோதரன் முன்னாள் காவல்துறை அதிகாரி அன்புக்குரிய அண்ணாமலை அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது அகில இந்திய மகளிர் அணி தலைவி சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய காலத்திலும் கட்சியை வளர்த்து அவர்களுக்கும் எனது நன்றியும் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த மூன்று மாத காலமாக தேர்தலை அல்லும் பகலும் அயராது பணியாற்றி ராத்திரி பன்னெண்டு மணிக்குனாலும் கட்சிக்காரன் கிளை கிளை செயலாளர்கள் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணாலும் தூங்காமலே இருந்து இந்த கட்சியினுடைய பொதுவாக ஒரு கட்சி தேர்தல்னு சொன்னால் பல கட்சியில் தேர்தல் நடக்கும்போது பல விஷயமான விஷயங்கள் நடக்கும். ஆனால் ஒரு ஒரு சின்ன சலசலப்பு இல்லாமல் இந்த கட்சியை மூன்றாவது தேர்தல் நடத்தி முடித்த அண்ணன் மூத்த தலைவர் நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கு அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் எனது அன்புக்குரிய அண்ணாச்சி வாழும் காந்தி எம் ஆர் காந்தி அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் அன்பு அம்மா நமது சரஸ்வதி அம்மா அவர்கள், சமூக நமது போராளி சமுதாய போராளி அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள், டால்பின் ஸ்ரீதர் அவர்கள், நமது நாடாளுமன்ற உறுப்பினர் கரு நாகராஜன் அவர்கள், அண்ணன் ஏஜே சம்பத் அவர்கள், கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய அண்ணன் நரசிம்மன் அவர்கள், ஜி கே நாகராஜன் அவர்கள், நமது அன்புக்குரிய அண்ணன்.